அமெரிக்காவில் தேங்க்ஸ்கிவிங்கு மறுநாள் இருவர் நியூ ஜெர்சி மாகாணத்தில் பத்து ட்ரோன் அவர்கள் வேட்டை சுற்றி பறப்பதைக் கண்டனர். அவர்கள் மட்டுமல்ல, நியூ ஜெர்சி மாகாணத்தில் பலர் ட்ரோன்களை பார்த்ததாக சொல்கின்றனர். இது ஒரு நாளோடு நீக்கவில்லை. தினம் இது தொடர்கதையாக பீதியெங்கும் பரவ ஆரம்பிக்கிறது. அதோடு சேர்த்து பல கான்ஸ்பிரசி கதைகளும் முளைக்க ஆரம்பித்து விட்டன. பத்திரிகை, டிவி என எங்கும் இதே பேச்சு. எதிரி நாடு செயலா, தீவிரவாதமா என மக்கள் குழம்பியிருந்தனர். உலகத்தின் மிக சக்தி வாய்ந்த படைபலத்தைக் கொண்ட நாட்டில் மற்றொரு நாட்டு ட்ரோன் பறப்பது எளிதா, சாத்தியமா? பதில் சொல்ல வேண்டிய அரசோ மௌனமாக இருந்தது. அமெரிக்க பிரசிடென்ட் எலெக்ட் ட்ரம்ப் மக்களுக்கு இந்த அரசு உண்மையைச் சொல்ல வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார். பின்னர் அரசு இதில் ஒன்றும் தேச பாதுகாப்புக்கு பாதிப்பு இல்லை என்றும் எல்லாம் லைசன்ஸ் பெற்ற ட்ரோன்கள் மட்டுமே பறப்பதாக அறிக்கை வெளியிட்டனர். அரசு ஏதோ ரகசிய பரிசோதனை செய்வதாகவும் வதந்திகள் உலா வருகிறது. எது எப்படியோ மக்கள் பீதி இன்னும் முழுசாக அடங்கிய பாடு இல்லை.